டைம் வேறு ஆயிடுச்சு, ப்ரேயருக்கு போகணும். எல்லாம் எடுத்து வச்சாச்சா? சரி,
ஐயா உங்களை பார்க்க 3 பேர் வந்திருக்காங்க.
3 பேர் இந்த டயத்துலையாப்பா ப்ரேயருக்கு வேறு போகணுமே, டைம் ஆயிட்டேன்.
3 பேர் வந்திருக்காங்க.
சரி, அவங்கள கொஞ்சம் சீக்கிரம் வர சொல்லு, அவங்கள பார்த்துட்டு போயிடும். சரி,
ஐயா வணக்கம்யா.
வணக்கம் ஐயா, வாங்க.
உங்களை பார்க்க தான் வந்தேன்.
சொல்லுங்க ஐயா.
பக்கத்தில் ஆரோக்கியபுரத்துலேருந்து வந்திருக்கேன்.
சரி
எனக்கு வாழ்க்கையில் நிம்மதியே இல்லையா. நானும் எவ்வளவோ போராடி பார்க்கேன், என் வாழ்க்கையில் நிம்மதியே இல்லை. எல்லாரும் சொன்னாங்க அந்த நிமிஷம் போடுங்க, இந்த நிமிஷம் போடுங்கன்னாங்க. நான் எல்லா நிமிஷமும் போட்டு பார்த்துட்டேன், ஆனாலும் எனக்கு நிம்மதியே இல்லையா. எல்லாரும் சொன்னாங்க எங்கேயாவது நடந்து போங்கன்னாங்க. நானும் கன்னியாகுமரியிலேருந்து யமனிமலை வரைக்கும் நடந்து போயிட்டு வந்துட்டேன் ஐயா. ஆனால் என் வாழ்க்கையில் ஒரு நிம்மதியே இல்லையா. எனக்கு நிம்மதி கிடைக்குமா? அவங்கள சொன்னாங்க, நீங்கள் ஜெபம் பண்ணுங்க நீங்கள் சொன்னாங்க.
ஐயா, நீங்கள் கவலைப்படாதீங்க ஐயா. இந்த உலகம் தர முடியாத ஒரு நிம்மதி உங்களுக்கு இருக்குய்யா, கண்டிப்பாக இருக்குது. நான் உங்களை ஒரு இடத்துக்கு கூட்டு போகிறேன், அந்த இடத்துல உங்களுக்கு தேவையான நிம்மதி கிடைக்கும் ஐயா.
சரியா,
நீங்கள் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க ஐயா, கொஞ்சம்.
சரி சரி.
ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம் ஐயா, வணக்கம்.
ஐயா என் பேர் ஜோதிஷியா.
சரிங்க ஐயா.
நான் இஞ்ஞாசியார்புரத்துலேருந்து தூத்துக்குடிலேருந்து வரேன்யா.
சரிங்க
ஐயா நான் ஒரு ஷிப்பிங் லைனில் ஒரு பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன் ஐயா.
சரிங்க ஐயா.
ஐயா கடந்த ஒரு 4-5 வருஷமாகவே எனக்கு என் பிஸ்னஸில் ஒரே லாஸ்யா. நானும் என்னெல்லாமோ முயற்சி பண்ணி பார்க்குறேன். என்னுடைய சொத்து பத்தெல்லாம் விற்று கூட நான் எவ்வளோ முயற்சி பண்ணி பார்க்குறேன் ஐயா. ஐயா போனோம் ஒரு நடுத்தருவுக்கு நான் இப்போ வந்து நிற்கிறேன் ஐயா. என் தாய் தகப்பெல்லாம் இல்லை ஒரு செல்வந்தாலாம் வாழ்ந்த குடும்பம் ஐயா. இப்போ என் ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி என்னை மதிக்கிறது இல்லையா. என் வீட்டில் கூட என்னை யாரும் இப்போ மதிக்கிறது இல்லையா. கடன் சுமையில் இருக்கிறேன் ஐயா. தற்கொலை பண்ணிடலாமான்னு பார்த்துட்டு இருக்கேன் ஐயா.
ஐயா அழாதீங்க ஐயா, அழாதீங்க ஐயா. நீங்கள் ரொம்ப கவலைப்படாதீங்கய்யா. நிச்சயமாக உங்கள் கவலையை மாற்றுறதுக்கு ஒருத்தர் இருக்கிறாரு. நீங்கள் கவலைப்படாதீங்க.
சரி
நீங்கள், நான் உங்களை ஒரு இடத்துக்கு கூட்டு போகிறேன், அங்கே உங்கள் மனசில் இருக்கிற கவலைக்கு ஒரு பதில் கிடைக்கும். சரிங்களா ஐயா? கொஞ்சம் இருங்கய்யா.
சரியா சரி சரி.
ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம்மா.
நான் உங்கள்கிட்ட கொஞ்சம் பேசணும் ஐயா.
சொல்லுங்கம்மா.
ஐயா எல்லாருமே என்னைய வெறுத்து ஒதுக்குறாங்க ஐயா. யாருமே என்னைய அன்பு செய்ய மாட்டேங்காங்க ஐயா. என் கணவர் கூட என்னை அன்பு செய்ய மாட்டேங்காங்க. என் பிள்ளைகள் கூட என்னை அன்பு செய்ய மாட்டேங்காங்க. நீ ஒன்றுக்குமே உதவாதவன் சொல்கிறாங்க.
உங்கள் பிள்ளைங்களும் உங்களை அன்பு செய்ய மாட்டேங்காங்களாம்மா?
ஆமையா, என்னைய மதிக்க கூட மாட்டேங்காங்க ராஜா. என் கூட பிறந்தவங்க கூட சொல்கிறாங்க, நீ ஒன்றுக்குமே உதவாதவ, நீ உருப்படாதவன் சொல்லி என்னைய ரொம்ப ஐயா கேவலமாலாம் பேசுகிறாங்க ஐயா.
இந்த உலகத்துல எனக்கு அன்பே இல்லையா, அன்பே எனக்கு கிடைக்க மாட்டேங்கியா.
இல்லைம்மா, இல்லைம்மா, இல்லைம்மா,
எல்லாருமே என்னைய வெறுத்து ஒதுக்குறாங்க ஐயா.
இல்லை, அழாதீங்கம்மா. அம்மா,
எல்லாருமே என்னைய வெறுக்காங்க ஐயா.
இல்லை அம்மா, அப்படி சொல்லாதீங்கம்மா. உங்களை நேசிக்கிறவர் இருக்கிறார்.
எனக்கு அன்பே கிடைக்கலையா அந்த உலகத்துல, எனக்கு அன்பே கிடைக்கல.
இல்லை, கலங்காதீங்கம்மா. அம்மா, உங்களை நேசிக்க ஒருத்தர் இருக்கிறாருமா. உங்களை அன்பு செய்ய ஒருத்தர் இருக்கிறாரு. நாங்கள் உங்களை ஒரு ஜெபத்துக்கு போகிறோம், ஒரு ப்ரேயருக்கு போகிறோம், நீங்கள் கூட வாங்க. நிச்சயமாகவே உங்களை அன்பு செய்கிற ஒருத்தர் இருக்கிறாருன்னு நீங்கள் புரிஞ்சுக்கிடுவீங்க.
என்னை அன்பு செய்ய ஒருவர் இருக்கார் ஐயா.
கண்டிப்பாம்மா, கண்டிப்பாக. நீங்கள் எங்கள் கூட வாங்கம்மா, வாங்க.
பதில் தேடி அலைகின்ற நண்பா, உன் கேள்விக்கு பதில் இங்கே உண்டு. பதில் தேடி அலைகின்ற நண்பா, உன் கேள்விக்கு பதில் இங்கே உண்டு. பதில் தேடி அலைகின்ற நண்பா, உன் கேள்விக்கு பதில் இங்கே உண்டு. ஆ ஆ. நிம்மதியை தேடி ஏதேதோ செய்தும் எந்தவித மாற்றமும் இல்லை உனக்கு. நிம்மதியை தேடி ஏதேதோ செய்தும் எந்தவித மாற்றமும் இல்லை உனக்கு. பக்தி வழிபாடுகள் பயிற்சிகள் செய்தாலும் பதில் ஏதும் இல்லையோ என் நண்பனே, என் நண்பனே. கேள்விக்கு பதிலாய் பாவத்தை தீர்க்க வந்தது யார் தெரியுமா? கேள்விக்கு பதிலாய் பாவத்தை தீர்க்க வந்தது யார் தெரியுமா? அவர்தான் இயேசு, அவர்தான் இயேசு, அவர் மட்டுமே ஆண்டவர். அவர்தான் இயேசு, அவர்தான் இயேசு, அவர் மட்டுமே ஆண்டவர், அவர் மட்டுமே ஆண்டவர். பதில் தேடி அலைகின்ற நண்பா, உன் கேள்விக்கு பதில் இங்கே உண்டு. பதில் தேடி அலைகின்ற நண்பா, உன் கேள்விக்கு பதில் இங்கே உண்டு. நஷ்டங்களும் தோல்விகளும் நடுங்கிடவே செய்வதால் வேறு வழி இல்லையோ என் நண்பனே. நஷ்டங்களும் தோல்விகளும் நடுங்கிடவே செய்வதால் வேறு வழி இல்லையோ என் நண்பனே. துரத்திடும் வியாதியால் தீரா கடன்களால் தூங்கவும் முடியாமல் தவிக்கின்றாயோ, தவிக்கின்றாயோ. வழியும் சத்தியம் ஜீவனுமானவர் உனக்கொரு வழி என்று திறந்திடுவார். வழியும் சத்தியம் ஜீவனுமானவர் உனக்கொரு வழி என்று திறந்திடுவார். உடல் சுகமாகும், மனம் புதிதாகும், சந்தோஷமாகவே வாழ்ந்திடலாம். உடல் சுகமாகும், மனம் புதிதாகும், சந்தோஷமாகவே வாழ்ந்திடலாம், சந்தோஷமாகவே வாழ்ந்திடலாம். பதில் தேடி அலைகின்ற நண்பா, உன் கேள்விக்கு பதில் இங்கே உண்டு. பதில் தேடி அலைகின்ற நண்பா, உன் கேள்விக்கு பதில் இங்கே உண்டு. காகாரி காகாரி கரி சத பத சரி ரி சரி ரி கரி சத பத கரி சா சா சரி ரி ரி தா தா த கா கா ரி கரி கரி சரி சரி சத பக பத சா சா. உதவாத உறவுகள் குறை கூறும் நண்பர்கள் ஏனென்று புரியாமல் தவிக்கின்றாயோ. உதவாத உறவுகள் குறை கூறும் நண்பர்கள் ஏனென்று புரியாமல் தவிக்கின்றாயோ. நீ இருக்கும் நிலையிலே உன்னை ஏற்றுக்கொண்டு என் இயேசு உனக்கும் உதவி செய்வார், உதவி செய்வார். பாவங்கள் போக சாபங்கள் தீர இயேசுவே என்று கூப்பிடு.
பாவங்கள் போக சாபங்கள் தீர இயேசுவே என்று கூப்பிடு. தனிமையை மாற்றி வறுமையை நீக்கி எப்போதும் உன்னோடு இருந்திடுவார். தனிமையை மாற்றி வறுமையை நீக்கி எப்போதும் உன்னோடு இருந்திடுவார். எப்போதும் உன்னோடு இருந்திடுவார். பதில் தேடி அலைகின்ற நண்பா, உன் கேள்விக்கு பதில் இங்கே உண்டு. பதில் தேடி அலைகின்ற நண்பா, உன் கேள்விக்கு பதில் இங்கே உண்டு. பதில் இங்கே உண்டு. ஆ ஆ.